குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இப்போ கருணாநிதி அவர்கள் அவர் இருக்கிற வரைக்கும் வந்து ஸ்டாலினுக்கு வந்து பெரிய அளவுக்கு வந்து பவர் கொடுக்காத பொழுது அதே பாணியை வந்து ராமதாஸ் அவர்கள் பின்பற்றுறாரா?
திமுகன்ற அமைப்பு வந்து வேற. திமுகன்றது ஒரு கட்டுக்கோப்பான ஒரு அமைப்பு, மேலேருந்து கீழே வரையும். இது வந்து கொஞ்சம் குடும்ப சென்ட்ரிக்காக இருக்குது. கருணாநிதியே வந்து எண்பத்தொம்போதுலேயே எம்எல்ஏ ஆனவர் இவர் ஸ்டாலின். அவருக்கு அப்போ அவர் மந்திரி பதவி கொடுக்கல, தொண்ணூத்தாறுலையும் கொடுக்கல, கலை இதான் மேயர் தான் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஆறில் தான் ஒரு மந்திரி பதவி கொடுத்து அவரை மேலே கொண்டுறாரு.
Milky Mist paneer.
ஆக்சுவலாக இது உட்கட்சி பிரச்சனையே கிடையாது சார், இது அவங்க குடும்ப பிரச்சனை. இது ஆக்சுவலாக அவர் வந்து உட்கட்சி பிரச்சனைன்னு அன்புமணி சொல்லுவார்.
இல்லை, அவர் சொல்றாரு பாமக ஜனநாயக கட்சி, ஸோ மாற்று கருத்துக்களை இப்படிதான் வைப்போம் அப்படின்றது சொல்றாரு.
இல்லை, கரெக்டுங்க, ஜனநாயக கட்சி தான். நீங்கள் எதுக்கு பொதுக்குழுவில் மீடியாவை அலோவ் பண்ணீங்க? அன்புமணியை கட்சி தலைவர்னு அப்பாயின்ட் பண்ணிட்டீங்க சார். அவர் அடுத்த ஒரு வருஷம் இருபத்தாறு தேர்தல் நோக்கி கட்சியை கொண்டு போகணும்னு பார்க்குறாரு. நீங்கள் கட்சியோட நிறுவனர், கட்சியை வளர்த்ததில் உங்களுக்கு பங்கு உண்டு. நீங்கள் தான் ரத்தமும் வேர்வையும் சிந்து அதை வளர்த்தீங்க. இருபத்தோரு பேர் இறந்து போயிருக்காங்க உங்கள் கட்சிக்காக.
நான் உருவாக்கின கட்சின்னு சொல்லியிருக்காரு.
எல்லாமே கரெக்ட். அவர் உருவாக்கின கட்சி, அதில் உருவாக்கின கட்சின்றதில் அவருக்கு கொஞ்சம் உரிமை இருக்கலாம். அவரை நீங்கள்
ஆனா சார், அன்புமணி அவர்கள் குறிப்பிடுறது நாலு மாசம் தான் ஆச்சுன்றதை சொல்றாரு. ஆனா இதே அன்புமணி அவர்கள் ரெண்டாயிரத்தி நாலுன் போது அவரும் வந்து கட்சிக்கு புதுசு தானே, அப்போ கேபினெட் அமைச்சரே கொடுத்தாங்க.
அதுதான் வந்து இப்போ பாமகவில் இருக்கிற நிறைய பேர் கேட்குற கேள்வி. ஆக்சுவலாக பாமக கட்சியினரே கேட்குற கேள்வி அதுதான்.
கட்சியினரே கேட்கிற கேள்வி. மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் பிரியன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார், பாமகவில் கடந்த வாரம் நீங்களே பார்த்துருப்பீங்க, பொதுக்குழுவில் வந்து ராமதாஸ் அவர்களுக்கும் அன்புமணி அவர்களுக்கும் வந்து மேடையிலே வந்து ஒரு கருத்து மோதல் வந்து ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் வந்து தைலாபுர தோட்டத்தில் சந்திச்சாங்க. அதன் பிறகு வந்து சமாதானமானதாக சொல்கிறாங்க. இன்றைக்கே வந்து ராமதாஸ் அவர்கள் எங்கள் ரெண்டு பேருக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை, சமாதானம் ஆயிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ராமதாஸ் அவர்கள் அந்த பிரஸ் மீட்ல சொல்லும்போது சொல்லியிருக்காரு, முகுந்தன் தான் தலைவர், நான் அன்னைக்கே வந்து அந்த லெட்டர்ல வந்து கையெழுத்து போட்டுட்டேன், இதற்கு மேல வந்து இதுல எந்த மாற்றமும் இல்லை அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. ஸோ அன்புமணி அவர்கள் இது தொடர்பாக பனையூர்ல வந்து சில நிர்வாகிகளோட ஆலோசனை நடத்துறதா நம்மளுக்கு வந்து செய்திகள் வருது. என்ன நடக்குது பாமகக்குள்ள சார்?
இல்லை, அன்னைக்கு பனையூரில் அன்புமணி நடத்தின அந்த இது இருக்கு இல்லையா, ஆலோசனை, அதாவது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்டை, அது வந்து இன்றைக்கி நடக்கிற போராட்டம் இருக்குல்ல, இதுக்கு நிறையா மகளிரை கூப்பிட்டு வரணும், அதுக்காக தான் நடந்தது. ஆக்சுவலாக அன்றைக்கி நடந்தது அது இந்த உட்கட்சி பிரச்சனை இல்லை. ஆக்சுவலாக இது உட்கட்சி பிரச்சனையே கிடையாது சார், இது அவங்க குடும்ப பிரச்சனை. இது ஆக்சுவலாக அவர் வந்து உட்கட்சி பிரச்சனைன்னு அன்புமணி சொல்லுவார்.
இல்லை, அவர் சொல்றாரு பாமக ஜனநாயக கட்சி, ஸோ மாற்று கருத்துக்களை இப்படிதான் வைப்போம் அப்படின்றது சொல்றாரு.
இல்லை, கரெக்டுங்க, ஜனநாயக கட்சி தான். நீங்கள் எதுக்கு பொதுக்குழுவில் மீடியாவை அலோவ் பண்ணீங்க? மீடியாவுக்கு முன்னாடி தான் இது நடந்தது. இப்போ உண்மையிலேயே நீங்கள் வந்து உட்கட்சியில் இருந்ததுன்னா நீங்கள் யாரையுமே அலோவ் பண்ணிருக்கக்கூடாது. நீங்கள் உட்கட்சியில் என்ன வேணால் பேசலாம். ஒருத்தர் வந்து கட்சியை பற்றி குறை சொல்லி பேப்ப அன்றைக்கி திமுக பொதுக்குழுவில் பேசலையா, கான்ட்ராக்ட் கிடைக்கல, அது கிடைக்கலன்னு ஒருத்தர் பேசினார்ல, திருவள்ளூர் ஒன்றிய செயலாளர் பேசினார்ல, அது மாதிரி பேசலாம். நான் தான் சொல்கிறேன், அது வந்து மீடியா அலோவ் பண்ணல, இருந்தாலும் லீக் ஆச்சு அது ஆக்சுவலாக. இது நீங்கள் மீடியாவை அலோவ் பண்ணீங்க, மீடியா முன்னாடியே வீடியோலாம் எடுத்தாங்க, நீங்கள் பேசுகிறதெல்லாம் அப்படியே வந்தது. ஸோ அது வெளியில் என்றைக்கு வந்ததோ அது வந்து உங்கள் கட்சி பிரச்சனை வெளியில் வந்துடுது. அப்போ அதை பற்றி மீடியா கேட்க தான் செய்வாங்க. அந்த கட்சியை அந்த பிரச்சனை ரிசால்வ் ஆச்சா இல்லையான்னா நிச்சயமாக அன்புமணியை பொறுத்த மட்டும் அது ரிசால்வ் ஆகலை. இன்னும் ஆக்சுவலாக ரிசால்வ் ஆகலை. ஏன்னா நீங்கள் அன்புமணியை கட்சி தலைவர்னு அப்பாயின்ட் பண்ணிட்டீங்க சார். அவர் அடுத்த ஒரு வருஷம் இருபத்தாறு தேர்தல் நோக்கி கட்சியை கொண்டு போகணும்னு பார்க்குறாரு. நீங்கள் கட்சியோட நிறுவனர், கட்சியை வளர்த்ததில் உங்களுக்கு பங்கு உண்டு. நீங்கள் தான் ரத்தமும் வேர்வையும் சிந்து அதை வளர்த்தீங்க. இருபத்தோரு பேர் இறந்து போயிருக்காங்க உங்கள் கட்சிக்காக.
நான் உருவாக்கின கட்சின்னு சொல்லியிருக்காரு
எல்லாமே கரெக்ட். அவர் உருவாக்கின கட்சி, அதில் உருவாக்கின கட்சின்றதில் அவருக்கு கொஞ்சம் உரிமை இருக்கலாம். பட் அதில் ஜனநாயகம் இல்லை. ஆக்சுவலாக வந்து அவர் அப்படி சொல்கிறதுல ஜனநாயகம் கிடையாது. ஸோ நம்ம பாயிண்ட் என்னென்னா, நீங்கள் உங்கள் பையனுக்கே நீங்கள் பொறுப்பை கொடுத்துட்டீங்க. அவர் ரெண்டாயிரத்தி நாலில் வந்தார், அதுக்கப்புறம் பொறுப்பை கொடுத்துட்டீங்க. அவரும் இருபது இருபத்தி ரெண்டு வருஷமாக இந்த கட்சியில் இருக்கார். அவர் ஒரு எக்ஸ்பீரியன்ஸோடு இருக்கார். அவர் வந்து தலைமை பதவி கொடுத்தோடனே அவருக்கு பொறுப்புகளை நீங்கள் கொடுத்தோன்னே அவருக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுக்க வேண்டாமா? நீங்கள் ஒரு ஆளை ஒருத்தரை அப்பாயின்ட் பண்ணுறீங்கன்னா அதை நீங்கள் நீங்கள் இன்னொருத்தரையும் நீங்கள் குடும்பத்துலேருந்தே ஒருத்தர் அப்பாயின்ட் பண்ணுறீங்க. ஏற்கனவே அன்புமணியோட ஒய்ஃப் பாலிடிக்ஸில் இருக்காங்க. அவங்க தேர்தலில் போட்டி போட்டாங்க, இன்றைக்கி மறியலில் வேறு கலந்துட்டு இருக்காங்க. இது இதில் இந்த விஷய விஷயத்தில் நீங்கள் இன்னொரு குடும்ப உறுப்பினர் நீங்கள் இறக்கினீங்கன்னா
சார். இது வேற யாராவது வந்து மறுத்தா பரவாயில்ல சார், அன்புமணி இதை மறுக்கிறாருன்றதை நம்ம எப்படி புரிஞ்சுக்க முடியுது? ஏன்னா அவரே வந்து வாரிசு அரசியல் தான் வரும்பொழுது இன்னொரு வாரிசை எதுக்கு அன்புமணி எதிர்க்கிறாருன்ற ஒரு கேள்வி இருக்கு.
அன்புமணி அதாங்க தவிர்க்க அன்புமணி ஒரு கட்சி தலைவராக இருந்து அவர் வந்து இதை வேண்டான்றார். அவர் அவங்க குடும்பத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கலாம், அதனால் அவர் வேண்டான்றார். அவர் ஏன் இப்போ தற்சமயத்துக்கு ஏன் வேண்டான்றார், பின்னாடி கொடுக்கலான்றார், பின்னாடி அவருக்கு இருபத்தாறில் சீட் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சமாதான பேச்சுவார்த்தை.
அவர் குறிப்பிட்டது நாலு மாசம் தான் ஆச்சு கட்சிக்கு வந்துன்றது.
அதான் அவர் ஏற்கனவே இருந்த ஊடக பேரவையிலையும் சரியாக செயல்படலை. அவர் கட்சிக்கு வந்து நாலு மாதம் தான் ஆச்சு. அவர் இருபத்தாறு எலெக்ஷன்ஸில் அவருக்கு ஒரு சீட் கொடுக்கலாம், நம்ம தற்சமயத்துக்கு அவருக்கு பதவி எதுவும் வேண்டான்றது அன்புமணியுடைய பாயிண்ட்டாக இருக்குது. அது வந்து நான் அவர் டாக்டர் ராமதாஸ் என்ன சொல்கிறாரு, அவர் மகள் அவங்க குடும்ப ப்ரெஷர் தாங்காமல் அவர் என்ன சொல்கிறார், இவருக்கு ஒரு பதவியை கொடுக்கணும் அப்படின்றாரு. அது அவருடைய கட்சி. அது அன்புமணி வந்தபோது கட்சியில் யாரும் அப்ஜெக்ட் பண்ணலை. அவர் க்ளீனாக வந்தார், மந்திரியாகவும் ஆனார். சரி, டாக்டர் ராமதாஸை பொறுத்த மட்டும் அவர் வந்து முதல் முதல்ல தொண்ணூத்தெட்டில் அவருக்கு வாய்ப்பு கிடைச்ச போது மத்திய அமைச்சரவையில் அவர் தலித் எழில்மலையை தான் மந்திரியாக்கினார். தலித் எழில்மலையை தான் மந்திரியாக்கினார். அப்புறம் பொன்னுசாமிக்கு மந்திரி பதவி வாங்கி கொடுத்து கொடுத்தார். ஸோ அதனால் தலித்துகளுக்கு அவர் பண்ணார். அவர் வந்து ஆரம்ப காலத்தில் வந்து அந்த மாதிரிலாம் பண்ணார். அப்புறம் ரெண்டாயிரத்தி மூணு நாலுக்கு அப்புறம் தான் அவர் மகனை கொன்றார். ஆக்சுவலாக அது வந்து மகனை கொண்டுற மாட்டேன்னு ஏற்கனவே ப்ராமிஸ் பண்ணார் கட்சி ஆரம்பிக்கும் போது. அதில் ஒரு கண்டிஷன், என் மகனோ யாரோ இல்லை நாங்களோ எங்கள் உறவினர்களோ எங்கள் குடும்பமோ வந்து அரசியலில் வந்து பதவி எடுத்துக்க மாட்டோம், நாங்கள் வரமாட்டோம் அதெல்லாம் சொன்னார். பட் அதெல்லாம் வந்து நம்ம இப்போ ஞாபகம் வச்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் அடுத்தது அன்புமணியை கொண்டாண்டார், கட்சியில் யாரும் கேள்வி கேட்க ரெடியாக இல்லை. அவரும் வந்து இருபது இருபத்தி ரெண்டு வருஷம் ஆயிடுது சார். அவரை நீங்கள்
ஆனா சார், அன்புமணி அவர்கள் குறிப்பிடுறது நாலு மாசம் தான் ஆச்சுன்றது சொல்றாரு. ஆனா இதே அன்புமணி அவர்கள் ரெண்டாயிரத்தி நாலுன் போது அவரும் வந்து கட்சிக்கு புதுசு தானே, அப்போ கேபினெட் அமைச்சரே கொடுத்தாங்கல்ல.
இல்லை அவ இல்லை அவர் அதுக்கு முன்னாடி வந்து பசுமை தாயகம்னு ஒரு அமைப்பு நடத்தியிருந்தார்.
ம்
அவருடைய அவருடைய முதல் அரசியல் பேட்டியை எனக்கு தான் கல்கி பத்திரிகையாக கொடுத்தார். என்கிட்ட தான் பேசினார் முதல்ல. ரெண்டாயிரத்தில் அவர் பேசினது என்கிட்ட தான் முதல் பேட்டி அவர் எனக்கு தான் கொடுத்தார் அவரோட அரசியல் வாழ்க்கையிலேயே. ஸோ அதனால் அப்போயே அவர் வந்து தெளிவாக வந்து நான் வந்து பொது பசுமை தாயகத்தில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன்னார். அப்புறம் ரெண்டாயிரத்தி மூணு அந்த ரேஞ்சில் ஒரு பார்ட்டியில் போகிறார். அப்புறம் இளைஞரணி செயலாளராக மாறுறார். அப்புறம் ரெண்டாயிரத்தி அஞ்சு வாக்கில் ராஜ்யசபா மெம்பராகி கேபினெட் மினிஸ்டர் ஆகிறார்.
கேபினெட் ஆகுறாரு.
ஸோ அது டாக்டராக இருக்கார், சுகாதாரத்துறை கொடுத்தாங்க, அதில் இருக்கார். அப்போது கட்சியில் எந்த எதிர்ப்பும் கிடையாது. இப்போது வாரிசு அரசியல், குடும்ப அரசியல்லாம் சார் இந்தியா முழுக்க இருக்கிற எல்லா கட்சியிலையும் அது இருக்குது சார். அது வந்து இப்போ ஒரு எலெக்ஷன் இஷ்யூவாகவே இல்லை. பாஜக வேணால் அதை பேசிட்டு இருக்காங்களே தவிர மற்ற எல்லா கட்சியிலையும் அந்த விஷயம் இருக்குது. அது வந்து மக்களும் அதை பற்றி ரொம்ப கவலைப்படலை. அந்த கட்சிக்கான விஷயம் அது. அந்த கட்சிக்காரங்க எத்தனைன்னா நமக்கு என்ன வந்தது, அவங்களும் எலெக்ஷன் நின்று வின் பண்ணுறாங்க, ஒரு ஜனநாயகத்தில் அங்கீகாரம் பெறுறாங்க, தேர்தல் அங்கீகாரம். அதனால் இது வந்து அம்பிகா அன்புமணி வந்துட்டார். எப்படி ஸ்டாலின் வந்தாரோ ஒரு நாற்பது வருஷம் பாடுபட்டு வந்தாரோ அதே மாதிரி ஒரு இருபது வருஷம் வந்திருக்கார். கட்சியோட எதிர்காலமாக அன்புமணி இருக்கார். அப்போ அவர்கிட்ட நீங்கள் தலைவர்னு அவருக்கு ஒரு பொறுப்பை கொடுத்துட்டீங்க. அப்போ நீங்கள் அவரை கன்சல்ட் பண்ணிவிட்டு ஒரு நீங்கள் ஸ்தாபகராகவே இருக்கலாம், அதோட நிறுவனாவே நிறுவனராகவே இருக்கலாம். ஆனால் இருந்தாலுமே ஒரு தலைவர்னு ஒருத்தரை போட்ட பிறகு அவரை நீங்கள் ஒரு ஃப்ரீ ஹேண்டு கொடுக்கணும்ல. அது டாக்டர் ராமதாஸ் அவர்கள் வந்து கொஞ்சம் யோசிக்கணும் இந்த இடத்துல.
அப்ப இந்த இடத்துல ராமதாசன் தவறு பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, தவறுன்னு நான் சொல்ல மாட்டேன். அவங்க குடும்பத்தில் அவருக்கு ப்ரெஷர் கொடுக்குறாங்க, மகளுடைய பையனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்ட்டு.
ஆனா சார், இப்போ ராமதாஸ் அவர்களுடைய விருப்பத்தோட தான் அன்புமணி தலைவர் ஆகும் பொழுது ஏன் வந்து ஒரு ஃப்ரீ ஹேண்ட் கொடுக்க மாட்டேங்கிறார் அன்பு?
இவர் கொடுக்க மாட்டேன்றார். அதான் அது அது அதுதான் வந்து இப்போ பாமகவில் இருக்கிற நிறைய பேர் கேட்குற கேள்வி. ஆக்சுவலாக பாமக கட்சியினரே கேட்குற கேள்வி அதுதான்.
கட்சியினரே கேட்கிற கேள்வி
ஐயாவுக்கு வயசாகி போச்சு, உடல்நிலை சரியில்லை, அதனால் ஐயா வந்து இப்போ எப்படியும் வந்து அந்த இத்தனைக்கும் வந்து அவர் வந்து அவங்க ரொம்ப நெருங்கின சொந்தக்காரர், சிஸ்டரோட சன்னு தான். பின்னாடி எப்படியும் ஒரு வாய்ப்பு வரும்போது கட்சி இன்னும் கொஞ்சம் மேலே வரும்போது இருபத்தாறு முக்கியமான தேர்தல் சார் பாமகவுக்கு. அது அங்கே ஷைன் பண்ணலைன்னா சின்னத்தை இழக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டாவது கூட்டணி மந்திரி சபை போன்ற விஷயங்கள் வரத்துக்கான முயற்சிகள்லாம் அவங்க இறங்கியிருக்காங்க. எப்படிப்பட்ட ஒரு கூட்டணி அமையும்னு சொல்ல முடியாது. ஸோ அதனால் வந்து தற்சமயத்துக்கு ஒரு வருஷம் வந்து பார்ட்டியை வந்து கீழ் லெவலில் பலப்படுத்தணும், நல்ல நிர்வாகிகளை போடணுன்றது தான் அன்புமணியோட பாயிண்ட்டாக இருக்குது. அந்த பாயிண்டில் அவர் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது நீங்கள் திடீர்னு குடும்பத்துலேருந்து ஒருத்தர் வந்து இளைஞரணி இளைஞரணின்றது முக்கியமான விஷயம், அதை நீங்கள் போட்டிங்கன்னா அவர் எதிர்க்கிறார் அவர் ஆக்சுவலாக. ஸோ அந்த
இல்ல, இப்போ இந்த குடும்பத்திலிருந்து இன்னொருத்தர் வர்றதுனால அன்புமணிக்கே வந்து ஒரு பின்னடைவு வரும்னு அவர் பயப்படுறாரா?
இல்லை அப்படி இல்லை, அன்புமணிக்கு பின்னாடி வரணும்னு பயப்படல, தற்சமயம் வேண்டாம்னு நினைக்கிறேன். அவர் வந்து அவங்கள அந்த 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 பையனுக்கும் அவர் கொடுக்கறது வந்து வேண்டாம்னு சொல்லல சார், தற்சமயம் வேண்டாம், அவன் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் பெறட்டும், நான் நான் தான் கட்சியில் எதிர்காலத்தில் நான் தான் இருக்க போகிறேன், நான் அவனை விட்டுற போகிறதில்ல, இத்தனைக்கும் அவனை என்னோட அக்கா பையன் தான் அவன், நான் அவனை எப்படி விட்டுருவேன், நான் அவரை நான் கவனிக்க வேண்டிய இடத்துல கவனிச்சுக்கிறேன். நீங்கள் அவர் என்ன சொல்கிறாரு, இல்லை இல்லை நீங்கள் அதை பண்ண மாட்டீங்க, நாங்கள் நான் இருக்கும்போதே அதை பண்ணிடணும்னு அவர் நினைக்கிறார், டாக்டர் நினைக்கிறார். டாக்டர் வந்து முழு நம்பிக்கையோடு அன்புமணிகிட்ட பொறுப்பை கொடுக்கணும் ஆக்சுவலாக வந்து அது பொறுப்பு கொடுக்கலன்னா வந்து நிச்சயமாக அது தலைவர் பதவியில் அவர் வந்து இருந்தால் இப்போ ஃப்ரீ ஹேண்ட் இல்லைன்னா எப்படி சார் தலைவர் செயல்பட முடியும்? அதனால் வந்து டாக்டர் வந்து ஒரு கட்டத்தில் வந்து ஆலோசனை சொல்கிற லெவலோடு நிறுத்திக்கணும். அவர் நிறுவனர் எல்லாம் கரெக்டு, அதுக்கப்புறம் வந்து அவர் கொஞ்சம் ஃபுல் ஸ்டாப் வச்சுக்கிறது பெட்டர். அவர்
ஆனா இப்ப தற்சமயம் பார்க்கும் பொழுது பாமகவுடைய பெரும்பான்மையான நிர்வாகிகள் அன்புமணி பக்கம் தானே இருக்காங்க.
நியாயமாக அப்படி தான் சார் இருப்பாங்க. கட்சியோட எதிர்காலம் அவர் தானே, நியாயமாக அவர் பக்கம் தான் இருப்பாங்க. கட்சியை வந்து ஆரம்பித்து வளர்த்தது, இருபத்தி நாலு மணி நேரம் பாடுபட்டது, ரத்தம் சிந்தினது, வேர்வையை சிந்தினது எல்லாமே டாக்டர் ராமதாஸ் அவர்கள் தான். அதில் வந்து எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அது அது யாரும் கேள்வியும் கேட்க முடியாது. ஆனால் நீங்கள் அடுத்த கட்டமாக கட்சிக்கு ஒரு பொறுப்பை கொடுத்த பிறகு நீங்கள் அதில் தலையிட தலையிடும்போது ஒரு ஆலோசனை சொல்லலாமே தவிர நீங்கள் திணிக்கிறது இருக்குல்ல, இவர் தான் தலைவர், இதை கேட்டால் கேளுங்க, இல்லாட்டி காலி பண்ணுங்கன்னு சொல்கிற இடத்த காலி பண்ணுங்கன்னு சொன்னால் அது நிச்சயமாக அது அவங்க இது கட்சி பிளவு அந்த லெவலுக்கெல்லாம் அது போகாது. அவங்களுக்குள்ள ஒரு
ஆனா சார், ராமதாஸ் அவர்கள் சொல்றாரு இந்த முடிவுன்றது ஃபைனல் ஆயிடுச்சுன்ட்டு. ஆனா அன்புமணி அவர்கள் பனையூர்ல வந்து நிர்வாகிகளோட ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தாரும் பொழுது இது எப்படி புரிஞ்சுக்கிறது நம்ம?
இல்லை அந்த நிர்வாகிகள் கூட்டம் தான் இன்றைக்கி போராட்டத்தை பற்றின ஆலோசனை கூட்டம் தான்.
அவ்வளவுதான்.
நிறைய பெண்களை கூட்டின்னு வரணுன்றதுக்காக ஒரு ஆலோசனை கூட்டம் போட்டிருக்காங்க. அது பாயிண்ட் அது இல்லை. ஸோ அவனா அவர் இன்னும் அந்த இது திணிக்கிறார், அந்த டிசிஷனை வந்து திணிக்கிறார். அந்த டிசிஷனில் வந்து அன்புமணி இன்னும் உடன்பாடு இல்லை. ஆக்சுவலாக அவங்களுக்குள்ள அந்த பிரச்சனை போயின்னு தான் இருக்குது, சமாதானம் இன்னும் வரல. ஆக்சுவலாக அது எப்போ சமாதானம் வரும், எப்படி வரும், அதை ஏற்றுப்பாங்களா மாட்டாங்களா, பட் கட்சிக்கு எந்த பிரச்சனையும் வராது. அவங்களுக்குள்ள ஒரு போச்சல் இருக்க தான் செய்யும். ஏன்னா இந்த கட்சி ஏற்கனவே ஆறு பர்சன்ட் ஓட்டை தாண்டாத இருக்குது சார். அதோட பெரிய வெற்றின்றது வந்து ரெண்டாயிரத்தி ஒன்று எலெக்ஷன், அப்போ தான் இருபது இடங்கள் அதிகமாக வாங்கினாங்க. இன்னும் பெரிய வெற்றின்றது தொண்ணூத்தெட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒம்பது வரையும் மத்தியில் பதவியில் இருந்தாங்க, மத்தியில் பொறுப்பில் இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு அப்புறம் கட்சி வந்து ஒரு சரிவை சந்திச்சிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலில் அன்புமணி வெற்றி பெற்றார் தருமபுரியில். அதுக்கப்புறம் பெரிய அளவில் வெற்றி பெறல. இப்போ அஞ்சு உறுப்பினர்கள் தான் இருக்காங்க. இருபது உறுப்பினர்கள் இருந்தாங்க, பதினெட்டு உறுப்பினர்கள் இருந்தாங்க, இப்போ அஞ்சு உறுப்பினர்கள் தான் இருக்காங்க. இருபத்தாறில் நீங்கள் அஞ்சை வந்து பத்தாக்கணும், இல்லை பதினஞ்சாக்கணும், இம்ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது. நல்ல கூட்டணிகள் சேரணும், அதிக இடங்கள் பெறணுன்ற பல பாயிண்ட் இருக்குது. ஸோ அப்படிலாம் இருக்கும்பொழுது நீங்கள் கட்சியை பலப்படுத்த வேண்டிய பொறுப்பு அன்புமணி தலையில் விழுந்திருக்கு. அப்போ நீங்கள் ஃபுல் ஃப்ரீடம் அவர் கொடுக்கணும், நீங்கள் தலையிட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் அறிக்கையெல்லாம் விடலாம், நாட்டு நடப்பை பற்றி அறிக்கையெல்லாம் விடலாம், எல்லாம் பண்ணலாம். பட் கட்சியை வழி நடத்துறது, போராட்டங்களை வகுக்கிறது போன்ற பல விஷயங்களை வந்து நிர்வாகிகளை போடுறது, இதெல்லாம் நீங்கள் அன்புமணிக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலன்னா அவர் அப்புறம் அவர் எப்படி செயல்படுவார்? நீங்கள் இந்த குடும்பத்தில் இருக்கிற இந்த பிரச்சனையை வந்து நீங்கள் பொதுவாக கொண்டாந்துட்டீங்க. ஆக்சுவலாக டாக்டர் அன்றைக்கி அதை அனௌன்ஸ் பண்ணியிருக்க கூடாது, அந்த பொதுக்குழுவில் அவர் அனௌன்ஸ் பண்ணியிருக்க கூடாது. சரி, அவர் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு, அன்புமணியை வந்து ரியாக்ட் பண்ணியிருக்க கூடாது. அவர் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு, பெரியவர் ஸ்தாபகர் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு, அவர் ஏதோ ஒரு ப்ரெஷரில் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு.
அது தனிப்பட்ட முறையில பேசியிருக்கணுமோ?
ஆ தனிப்பட்ட முறையில். ஆனால் என்னென்னா தனிப்பட்ட முறையில் ஒரு மாதத்துக்கு மேலே அந்த பேச்சுவார்த்தை நடந்து அதில் எதுவும் முற்று பெறாத சூழலில் இது வந்து இங்கே இந்த பேச்சு வராதுன்னு நினச்ச போது டாக்டர் வெளிப்படையாக சொல்லிட்டார். அது ரெண்டு பேருமே வந்து இந்த கட்சி நிர்வாகிகள் இருக்காங்க இல்லையா, இந்த கோகாமணி அவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து இந்த ரெண்டு பேரையும் எப்படி சமாதானப்படுத்துறதுன்னு தெரியல. அவங்க அந்த அளவுக்கு ஒரு ஸ்டேச்சரோடு இல்லை. அதாவது அன்புமணியும் டாக்டரையும் சமாதானப்படுத்துகிற அளவுக்கு பாமகவில் வந்து போய் ஃப்ரீயாக பேசுகிற மாதிரி ஒரு ரெண்டு பேரும் ரெண்டு பேருக்கு அவங்க ரெண்டு பேர்ட்டையும் உங்களுக்கு ரொம்ப மரியாதை இருக்குது. ரெண்டு பேரையும் விட்டு கொடுக்க முடியாது, இவர் சொல்கிறதையும் விட்டு கொடுக்க முடியாது, அவர் சொல்கிறதையும் விட்டு கொடுக்க முடியாது. ஸோ இந்த நிர்வாகிகளுக்கு கோகாமணி சீனியராக இருக்காங்கல்ல, அவங்களுக்கு அந்த தயக்கம் இருக்குது. டாக்டரையும் கட்டுப்படுத்த முடியாது, அன்புமணி சொல்கிற விஷயத்தையும் ஒத்துக்க வேண்டியதாக இருக்குது. உழைச்சவன் ஒருத்தனை போடுங்க நிர்வாகின்னு கேட்குறாரு. அது அது சொல்கிறதுல ஒரு நியாயம் இருக்குது ஆக்சுவலாக.
ஆனா இன்னொரு கேள்வி சார், இப்ப நீங்க சொல்ற மாதிரி அடுத்த எலெக்ஷன்ன்றது பாமகவுக்கு டூ ஆர் டை அப்படின்னு இருக்கும் பொழுது இப்ப இத்தனை வருஷமா கட்சியை வழிநடத்த ராமதாஸுக்கு அது தெரியாதா?
ஆமாம், இல்லை ராமதாஸுக்கு ராமதாஸ் தான் தலைவர் பதவியை கொடுத்துட்டார் இல்லைங்க, அவர் வழி நடத்த வேண்டிய.
அடுத்து எப்படி கொண்டுட்டு போகணும் அப்படின்னு ஒரு ஆலோசனை இருக்கட்டுமே.
இப்போது இது வந்து போன பார்லிமெண்ட் எலெக்ஷன்லேருந்தே தொடருதுங்க. ராமதா அன்புமணி வந்து பாஜக பாஜகவோட போயிட்டார். பாஜக இருபத்தொம்போது வரையும் ஆட்சியில் இருக்கு, நம்ம பாசிக்க வேண்டாம் அங்கே போயிட்டார். இவர் வந்து அதிமுகவோட போகணும்னு சொன்னார். ஸோ இது ரெண்டுத்தில் அவங்களுக்கு கருத்து வேறுபாடு அப்போதுலேருந்து வந்தபோது இவர் திடீர் இல்லை நான் நான் சொல்கிறேன், ஒரு எலெக்ஷன் கூட்டணி வந்து அவர் டிசைட் பண்ணார்.
அப்ப இந்த இடத்துல அன்புமணி தவறு பண்ணியிருக்காருன்னு நம்ம எடுத்துக்கலாம் இல்லையா?
அதிமுகவோட சேர்ந்தா மட்டும் வின் பண்ணிருக்க முடியுமான்னு அப்பவும் தோக்க தான் போகிறாங்க பாஜக. அது மட்டும் இல்லைங்க, வாக்கு கொஞ்சம் அதிகமாக வாங்கியிருக்கலாம், வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு.
இல்ல வாக்கு சதவீதம் அதிகமா இருக்கும்ல சார்.
பாமக ஓட்டெல்லாம் அதிமுகவுக்குன்னு போச்சு பெரும்பாலும். ஏன்னா இவங்க பாஜகவோட சேர்ந்ததுனால. அதிமுகவோட சேர்ந்துருந்தாங்கன்னா கொஞ்சம் அதிகமான ஓட்டு வாங்கியிருப்பாங்க, வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. இது என்னுடைய பாயிண்ட் என்னென்னா வந்து, ஸோ இந்த மாதிரி இருக்கும் பொழுது போன பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு அப்புறமே இந்த தகராறு தொடரும் போது இந்த அவர் டாக்டர் நினைச்சாரு, நம்ம முகுந்தனை இறக்கணும், முகுந்தன்னா ஒரு அக்கா பையன் ப பொண்ணோட பையனை இறக்கணும்னு நினைக்கிறார். அதை இவர் வந்து வேண்டான்னு சொல்கிறார். ரெண்டு பேருக்குள்ள கருத்து வேறுபாடு பேசியும் தீர்க்கப்படலை. அதை தீர்க்கிற அளவுக்கு கட்சியில் இருக்கிற நிர்வாகிகளுக்கு ரெண்டு பேர்கிட்டையும் பேசக்கூடிய அந்த ஒரு அவர் ரெண்டு பேரையும் சொல்கிறதையும் அவங்க ஏற்றுக்கக்கூடிய லெவலில் இருக்காங்க. அந்த அந்த ஸ்டேச்சரோட உள்ள சமாதானப்படுத்தக்கூடிய அளவுக்கு அங்கே நிர்வாகிகள் வந்து தைரியமாக வந்து சில விஷயங்களை பேசி தீர்க்கணும்ல, அது இல்லைங்க.
ஆனால் சார், இப்போ ஏற்கனவே ராமதாஸ் அவர்கள், அன்புமணி, அப்புறம் சௌமியா அன்புமணி, இவங்க மூணு பேரும் குடும்ப உறுப்பினர்கள் இருக்கும்போது இன்னும் கூடுதலாக ஒருத்தர் வரும்பொழுது அது கட்சி நிர்வாகிகளிடையே வந்து சலசலப்பு ஏற்படுத்தாதா?
அதான் சார், அதுதான் அன்புமணி சொல்கிறாரு. இப்போ நீங்கள் தருமபுரியில் வந்து சௌமியா நிறுத்தும் போது அவங்க டஃப் ஃபைட் கொடுத்தாங்க, நிறுத்தினதுக்கு ஒரு டஃப் ஃபைட் கொடுத்தாங்க, வின் பண்ணுற வாய்ப்பு கூட இருந்தது. ரெண்டு மூணு ரவுண்டில் லீடிங்கில் வந்தாங்க. சரி, ஏதோ அவங்க அவங்களும் வந்து பசுமை தாயகத்தெல்லாம் ஒர்க் பண்ணிட்டு தான் வராங்க. ஸோ நம்ம ரெண்டு பேர் ஏற்கனவே இருக்கோம், இருக்கும்பொழுது இன்னொருத்தர் வரணுமா, நம்ம ஒரு சரியான சமயத்தில் அவர் இறக்கலாம், சரியான சமயத்தில் இறக்கலான்றதான் நம்ம அன்புமணிய பாயிண்ட்டாக இருக்குது. அதுக்கு ராமதாஸ் கொஞ்சம் வெயிட் பண்ணணும், ஒரு ஃபுல் இது கொடுக்கணும், ஃப்ரீடம் கொடுக்கணும். ஆக்சுவலாக வந்து
ஓகே சார். ஆனால் இறுதியாக ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ இன்னுமுமே பாமகவுக்கு இந்த தமிழ்நாடு அரசியலில் அந்த பார்கெனிங் பவர்ன்றது இருக்குங்களா?
இல்லை, கண்டிப்பாக இருக்குது சார். மத்திய வட மாவட்டங்களில் நிச்சயமாக பார்கெனிங் பவர் இருக்குது. அதோடு இருந்தீங்கன்னா வந்து ஆனால் திமுக கூட்டணிக்கு ஒரு அட்வான்டேஜ் என்ன இருக்குன்னா, திமுக பாமகவோட சேரும்பொழுது அந்த ஓட்டு கம்ப்ளீட்டாக பாமக ஓட்டு மற்றவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது. ஆனால் மற்றவங்க ஓட்டு பாமகவுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆக மாட்டேங்குது. அதனால தான் அவங்க தோக்குறாங்க பெரும்பாலும் ஆக்சுவலாக. ஆனால் ஒரு ஒரு ஓட் பேங்க் அவங்களுக்கு இருக்குன்னா சில தொகுதிகள் வ வட மத்திய மாவட்டங்களில் சில விக்கிரவாண்டி மாதிரி தொகுதிகள் வச்சுக்கோ, திண்டிவனம் மாதிரி தொகுதிகள் வச்சுக்கோங்க, அவங்க இருக்கிறது கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். அதில் எந்த விதமான, அது கடலூராக இருக்கட்டும், அது விக்கிரவாண்டியாக இருக்கட்டும், இல்லை விழுப்புரமாக இருக்கட்டும், நிச்சயமாக பாமக கூட இருக்கிறது ஒரு அட்வான்டேஜ் தான். ஆனால் அதே சமயம் பாமகவுக்கு எதிராக இருக்காங்கல்ல திமுக அணி, அவங்களுக்கும் ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. பாமக எதிரணியில் இருக்கும்போது பா வன்னியர் அல்லாத ஒரு ஓட்டு, பட்டியலினத்தோர் ஓட்டு, அதை அவங்க வந்து கன்சால்டேட் பண்ணி திமுக அணி வின் பண்ணுது. ஆனால் நீங்கள் வன்னியர் எல்லார் ஓட்டையும் இவங்களால் கன்சால்டேட் பண்ண முடியல பாமகவினால. ஏன்னா வன்னியர்லேயே ஒரு சின்ன பகுதி திமுகவுக்கும் ஒரு சின்ன பகுதி வேறு கட்சிக்கும் போயின்னு இருக்கிறதுனால ஒட்டுமொத்த வன்னியரை கன்சால்டேட் பண்ண முடியாதனால தான் அவங்க தோக்குறாங்க. அதே சமயம் இவங்க ஓட்டுனாலும் மற்றவங்க அதிமுகவோ திமுகவோ வின் பண்ணுற வாய்ப்புகள் கிடைக்குது. ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ஆறு தான் வந்து அவங்களுடைய மேக்ஸிமம் சீட்ஸை வந்து அவங்க வாங்கினாங்க, பலன் பெற்றாங்க. மற்றவங்க ஓட்டு அவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆச்சு. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது அவங்க இருக்கிறது ஒரு பலம் தான். அதே சமயம் பலவீனமும் இருக்குது, ரெண்டுமே இருக்குது. பாமக இருக்கிறதுனால பலமும் இருக்குது, பலவீனமும் இருக்குது.
ஆனால் சார், ஒட்டுமொத்தத்தில் பார்க்கும் பொழுது இப்போ கருணாநிதி அவர்கள் அவர் இருக்கிற வரைக்கும் வந்து ஸ்டாலினுக்கு வந்து பெரிய அளவுக்கு வந்து பவர் கொடுக்காத பொழுது அதே பாணியை வந்து ராமதாஸ் அவர்கள் பின்பற்றுறாரா?
இல்லை, ஆக்சுவலாக அதே மாதிரி பாணி அவர் பின்பற்றினார்னா திமுகன்ற அமைப்பு வந்து வேறு. திமுகன்றது ஒரு கட்டுக்கோப்பான ஒரு அமைப்பு, மேலேருந்து கீழே வரையும். இது வந்து கொஞ்சம் குடும்ப சென்ட்ரிக்காக இருக்குது. அதனால் வந்து இங்கே வந்து அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குன்னு சொல்ல முடியாது. திமுகலேருந்து ஒரு ஜனநாயக ரீதியில் ஒரு அமைப்பு அங்கே இருக்குது. இருந்தாலும் தலைவர் சொல்கிறது தான் அங்கே.
இல்லை, அங்கேயுமே ஸ்டாலின் செகண்ட் லெவலில் தானே இருந்தார்.
இல்லை இல்லை அங்கேயும் தலைவர் சொல்கிறது தான் எல்லாமே. எல்லா கட்சியிலையும் ஜனநாயக ரீதியில் ஒரு அமைப்பு இருக்கும் சார். அல்டிமேட்டாக தலைவர் என்ன சொல்கிறாரோ அதுதான். இங்கே வந்து இன்னும் வந்து ராமதாஸ் சார் கருணாநிதியே வந்து எம் எண்பத்தொம்போதுலேயே எம்எல்ஏ ஆனவர் இவர் ஸ்டாலின். அவருக்கு அப்போ அவர் மந்திரி பதவி கொடுக்கல, தொண்ணூத்தாறுலேயும் கொடுக்கல, கலை இதான் மேயர் தான் கொடுத்தாரு. அது அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஆறில் தான் ஒரு மந்திரி பதவி கொடுத்து அவரை மேலே கொண்டுறாரு. ஏன்னா அப்போ சீனியர்ஸ் நிறைய பேர் இருந்தாங்க. திமுகவில் சீனியர்ஸ் நிறைய பேர் இருந்தாங்க. கோசிமணி இருந்தார், அன்பழகன் இருந்தார், பல பேர் இருந்தாங்க, துரைமுருகன் இருந்தார், நிறைய பேர் இருந்தாங்க. இங்கே வந்து அப்படி இல்லை, அன்புமணி தான் அடுத்தது இருக்கார். இங்கேயும் சீனியர்ஸ் இருக்காங்க, அவங்களாம் போட்டிக்கு யாருமே இல்லை, போட்டின்னு யாரும் கிடையாது. இப்போ அன்புமணி யாரை நினச்சாலும் ஒருத்தரை வைக்கலாம், டாக்டர் ராமதாஸ் யாரை நினச்சாலும் வைக்கலாம். பட் இந்த நேரம் சரியில்லை, இந்த நேரத்தில் வந்து இளைஞர் அணிக்கு ஒரு நல்ல ஆளை போடலாம், நிர்வாகியை போடலாம்னு அவர் நினைக்கிறார். ஏற்கனவே கோகாமணியோட பையனை போட்டு அன்புமணி அவரை பிடிக்காத தூக்கின விஷயம்லாம் நடந்தது. அதனால் இந்த ரெக்கமெண்டேஷன் இல்லாமல் கட்சிக்கு பாடுபட்ட ஒருத்தனை போடணுன்றது தான் அன்புமணியோட பாயிண்ட்டு. தலைவர்ன்றது ஸ்தாபகர்ன்ற முறையில் முழு உரிமை கொடுக்கணும் ஆக்சுவலாக அன்புமணிக்குன்றதான் அன்புமணியோட எதிர்பார்ப்பு. அது காலப்போக்கில் செய்வார்னு நினைக்கிறேன். எலெக்ஷனுக்கு முன்னாடி அது சரியாயிடும்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா சார். மின்னம்பலம் நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாக பதில் தந்தமைக்கு நன்றி சார்.
Thank you.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Milky Mist paneer.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.